வணக்கம், குட் மார்னிங். நான் சித்தா டாக்டர் பிஎஸ்எம்எஸ் பேசுகிறேன். இன்றைக்கி இளம் பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இளம் பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் தொந்தரவுகள் இது எதனால் ஏற்படுது அப்படின்னா, கர்ப்பப்பையில் உள்ள சில ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ் சுரக்கிறதால ஏற்படுகிறது. இது வந்து பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸ் அப்படிங்கிறோம். பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸுங்கிறது கர்ப்பப்பையில் சினைப்பைகள் காணப்படும். அந்த சினைப்பையில் சினை முட்டைகள்லாம் இருக்கும். அந்த சினை முட்டைகளில் வந்து மாதம் மாதம் வந்து அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து சுரந்து அது வெளி வெளிவர்றது தான் பீரியட்ஸு. இதில் நீர் கோத்து காணப்படும் போது சின்ன சின்ன நீர்க்கட்டிகள் உண்டாகும் போது அது ஒழுங்காக வந்து வெடித்து வெளிவர பீரியட்ஸ் வந்து தள்ளி போகும். இதனால இந்த பிள்ளைங்க பெண் பிள்ளைகள் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். எத்தனை வயசுலேருந்து அப்படின்னா பெ பெண்கள் வரையும் திருமணமான பெண்கள் வரையும் பாதிக்கப்படுகிறார்கள். இதை சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து சில வழிமுறைகள்லாம் வந்து செய்யும் பொழுது, நேச்சுரலாக செய்யும் பொழுது அவங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த சின்ட்ரோம்லேருந்து வெளிவரலாம். பெரும்பாலும் இந்த பாலிசிஸ்டிக் ஓவரி டிசீஸில் குழந்தைகளுக்கு என்னென்ன சிம்டம்ஸ்லாம் காணப்படும் அப்படின்னா, ஓவர் வெயிட்டாக இருப்பாங்க, அதிக எக்ஸ்ட்ரீம் ஆங்ஸைட்டி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, வந்து மூட் ஸ்விங் காணப்படும், அதிக அளவு கோவப்படுறது, அதே போல் பிரச்சனைகள்லாம் காணப்படும், முகப்பருக்கள்லாம் காணப்படும், அவங்களுக்கு அந்த பிளாக் டாட்ஸ் எல்லாம் அங்கங்கே காணப்படும், ஹேர் க்ரோத் எக்ஸசிவாக உடம்புல எல்லாம் காணப்படும். இதெல்லாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, அவங்க ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும், ரெகுலர் டயட் வந்து ஃபாலோ பண்ணணும் அவங்க. அதே போல் மெடிடேஷன், யோகா அதே போலலாம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணும்போது இயற்கையான முறையில் மூலிகை மருந்துகளையும் எடுத்துக்கொள்ளும் போது இந்த பிரச்சனை வந்து பெண் பிள்ளைகளுக்கு வந்து சரி செய்யலாம். மேலும் வந்து இதெல்லாம் செய்யும் பொழுதும் எங்கள் பாரம்பரிய மருத்துவமனையில், Mothercare Siddha மருத்துவமனையில் இதற்காக சிறப்பான மருந்துகள்லாம் தயாரிக்கிறோம். அதை வந்து சாப்பிடும் பொழுதும் இந்த மூலிகை மருந்துகளை எடுத்துக்கும் போது இந்த பிள்ளைகளுக்கு வந்து பிசிஓஎஸ் பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் வந்து குறைந்து மாதம் மாதம் பீரியட்ஸ் ப்ராப்ளம்லாம் நீங்குகிறது. மேலும் இன்ஃபர்டிலிட்டி அவங்களுக்கு வந்து குறைந்து விடு, இன்ஃபர்டிலிட்டி எல்லாம் குறைந்து குழந்தை பேறு பாக்கியம் பெறுவதற்கும் ஒரு ஆசையாக இருக்குது இந்த மருந்து ம மருந்துகள். எங்கள் மருத்துவமனையில் வந்து இது இதற்கான மருந்துகள் வந்து நாங்கள் தயாரித்து கொடுக்கின்றோம். ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் எங்கள் கன்சல்டேஷனில் நீங்கள் சாப்பிடும் பொழுதும் இல்லை நேரிலோ அல்லது கொரியர் மூலமும் பெற்றுக்கலாம். ஒரு மாதம் மருந்தின் விலை வந்து முந்நூறு ரூபாய் மட்டுமே. இதை வந்து ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் வந்து உட்கொள்ளும் பொழுது சிறு பிள்ளைகள், அந்த பெண் பிள்ளைகளுக்கு வந்து கருப்பெல்லாம் ஒரு ஹார்மோன்ஸு, அந்த ஆண்ட்ரோஜன்லாம் அதிக அளவு சுரக்கும், அதெல்லாம் சரி பண்ணிடும். மேலும் அவங்களுக்கு ஒரு ஒரு கர்ப்பப்பை வந்து சுத்தம் பண்ணி நல்லா ஒரு ஹார்மோன் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதால அந்த குழந்தைங்களுக்கு நீர்க்கட்டிகள்லாம் வந்து குறைஞ்சி நார்மலாக ஆகிடுவாங்க. அது போல் அவங்க மெடிடேஷன் டயட்டும் ஃபாலோ பண்ணும்போது இன்னும் நல்லா சிறப்பான ரிசல்ட் அவங்களுக்கு அவங்களுக்கு காத்திருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து பெண்கள் வந்து அவர்கள் பெற்றோர்கள் வந்து இதற்கான ஒரு வழிமுறையை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது ஒரு ஆரோக்கியமான குழந்தைகளை நீங்கள் வந்து இந்த உலகிற்கு வந்து வெளிக்காட்டலாம். அவங்களோட பிரச்சனைகளையும் சரி பண்ணி உங்களுக்கு நன்மை உண்டாக்கலாம். நன்றி, வணக்கம்.